வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் மலேசியாவை சேர்ந்த முத்து நெடுமாறன் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம நீண்டகால நண்பர், தமிழ் எழுத்துருக்கள், தமிழ் கணிமை இதெல்லாம் வந்து கால் நூற்றாண்டுக்கும் மேல அனுபவம் வாய்ந்தவர். இவரே எனக்கு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. இன்றைக்கு நீங்க வந்து அழகியல் நோக்கில் தமிழ் எழுத்துருவியல் அப்படின்னு நீங்க ஒரு தலைப்புல பேசுனீங்க.
ஆமா.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த தலைப்பே ரொம்ப ஒரு புதுமையாக இருந்தது. இந்த கோணத்துல ஏன் அந்த மாதிரி ஒரு இதை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க? அப்புறம் எனக்கு இதோட இன்னொரு முக்கியமான கேள்வி, இந்த அழகியல் என்பது ஒரு எழுத்துரு அல்லது மென்பொருள் அல்லது ஒரு செயலி அல்லது ஒரு இணையதளம், இது மாதிரி நம்ம கணினி சார்ந்த நிறைய இருக்கு. வேறு நிறைய பொருட்களும் கூட நம்ம உருவாக்கும் போது அந்த அழகியல் என்பது அந்த படைப்புக்கு ஏன் முக்கியம், அது அந்த குறிப்பிட்ட படைப்புக்கு எத்தகைய ஒரு மதிப்பை, சந்தை மதிப்பு, அந்த வேல்யூ, அதுக்கான விலையை கூட தீர்மானிப்பதில் ஒரு சாதாரண பொருளுக்கும் இந்த அழகியல் சார்ந்த ஒரு பொருளுக்குமான விலை ரொம்ப பல மடங்கு பெருகி இருக்கிறத நம்ம பார்க்கணும். இது வந்து அந்த மதிப்பை தீர்மானிப்பதில் அழகியலுடைய பங்கு என்ன அப்படின்றத நீங்க சொல்லுங்க.
சரி, அழகுன்றதை வந்து நம்ம எல்லாரும் விரும்புகிற ஒரு ஒன்று இல்லைங்களா, ஒரு தன்மை. அழகுனாலே இரண்டு பொருள் இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம கண்ணை ஈர்ப்பது வந்து எது அழகா இருக்கோ அதுதான் நம்ம கண்களை இயல்பாகவே இருக்குது. அதுக்கு மேல நமக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, அழகுன்னு சொன்னா அந்த அழகை பார்ப்பதற்காகவே நம்ம அதை பார்ப்போம். முதலாவது இந்த எழுத்துருவியல்ல ஏன் அழகு அப்படின்னு சொன்னோம்னா, அந்த எழுத்துரு அழகுன்றது இரண்டு வகை பார்க்கலாம். ஒன்று, எழுத்துக்கள் தோன்றுகின்ற வடிவம், அந்த வடிவத்துல நம்ம கொடுக்கின்ற அந்த வளைவுகள், அதுல கொடுக்கின்ற அந்த அலங்கரிப்புகள், இதெல்லாம் வந்து அழகை சேர்க்குதுன்னு வைப்போமே. அதை விட பொருத்தம், அந்த பயன்பாட்டுக்கு பொருந்தும் அந்த தன்மைகளை சேர்ப்பது வந்து அதுதான் அழகு சேர்ப்பது. வாசிக்கக்கூடிய எழுத்து, வாசிப்புக்கு நிறைய பயன்படுத்தப்படுகிற எழுத்துக்களை வந்து வளைவு சுழிகளை வந்து குறைவாகத்தான் இருக்கும். ஏன்னா வாசிப்பு எளிமையை கொடுப்பதற்காக அதனுடைய அழகு அப்படிப்பட்டது. தலைப்பு எழுத்துக்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமான வளைவுகள் எல்லாம் இருக்கும், அது அதனுடைய அழகுத்தன்மை அப்படிப்பட்டது. அதனால அழகு என்பது எல்லா இடத்திலும் எல்லா வசதிகளையும் எல்லா தன்மைகளையும் கொண்டதல்ல. அந்த இடத்துக்கு பொருந்தும் கூடுதல் வசதிகளையோ கூடுதல் சிறப்புகளையோ சேர்ப்பதுதான் அதுக்கு அழகு.
அது தனியா துருத்திக்கிட்டு தெரியக்கூடாது.
ஆமா, தனியா உறுத்தக்கூடாது.
அதுல நிறைய கூறுகள் இருக்கு. அப்ப எழுத்துருவியல் அழகுன்னு சொன்னீங்கன்னா அதனுடைய சீர்மை, ஒவ்வொரு எழுத்தும் தனித்தனியா என்ன பாரு என்ன பாருன்னு சொல்லி போட்டி போடாம எல்லாம் வந்து அமைதியாக செயல்படுவது, இது போன்ற பல கூறுகள் இருக்கின்றன எழுத்துருவியல் அமைப்புக்கு. அது போல கணினி இடைமுகங்கள், மென்பொருளுடைய இடைமுகங்கள், அது பொருள் உருவாக்குறதுக்கு கூட அந்த அழகியல் ஏன் முக்கியம்னு சொன்னா, ஒன்று அந்த பயன்பாடு வந்து நம்மளுடைய சிந்தனையை தூண்டுது. இதை கொண்டு போறோமா, இதை நம்ம செய்யலாமே, இது நமக்கு உதவுமே, இப்படி செய்யலாமேன்னு சொல்லி அது வந்து சிந்தனைக்கு ஊட்டுது. ஆனா நெஞ்சுக்கு ஊட்டுறது வந்து அழகுதான் இல்லைங்களா? அது வந்து நெஞ்சை தொடுவது, இதயத்தை தொடுவது வந்து அழகு. எதுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் மனிதர்கள் என்ற முறையில எதுக்கு வந்து முக்கியத்துவம்? இரண்டு பொருள்கள் ஒரே தன்மையை கொண்டவை, ஒரே சிக்கலை தீர்க்கின்ற இரண்டு பொருட்கள் இருக்கும் பொழுது ஒன்று அழகுத்தன்மை உடைய பொருளாக இருக்கும்போது இன்னொன்று சாதாரணமா அந்த அந்த வேலையை செஞ்சா சரி அப்படின்னு உருவாக்கப்பட்ட பொருளாகவும் இருக்கலாம். பொருளாதார வசதி உள்ளவங்க கட்டாயம் இந்த அழகு பொருளை தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா அது வந்து இதயத்தை தொடுது. இல்லாதவங்களுக்கு வந்து நான் அதை இல்லாதவர்கள் இன்னும் கொஞ்சம் போட்டால் இது வாங்கலாமே அப்படின்னு விரும்புவாங்க. அதனால இந்த சந்தைப்படுத்துவதில் வந்து இந்த அழகியல் வந்து மிக மிக முக்கியம். அது வந்து ஒரு துறையே இருக்கிறது, ப்ராடக்ட் டிசைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சில பேர். இந்த டிசைன் என்பதே வடிவமைப்பு, அழகியல் சேர்க்கின்ற வடிவமைப்பு. அதுக்காக நிறைய போய் அங்கங்கங்க போய் எழுதிக்கிட்டு இருக்கணும்ன்றது கிடையாது. பொருந்தும் தன்மை, போதிய தன்மைகள் இருக்கின்ற அந்த வடிவம் தான் அழகுன்ற நம்ம சொல்றோம். கட்டாயம் அது வந்து நெஞ்சை தொடும். அதுதான் வந்து வாசல்னு சொல்லலாம். இது வாங்க, இது உள்ளுக்கு வாங்க, நம்ம வழைக்க ஒரு திருமணத்துக்கு வந்து முன்னுக்கு அந்த நுழைவாயில் வந்து அலங்கரிக்கிறோம் இல்லையா, அதை வந்து அலங்கரிச்சாலும் ஒண்ணுதான், அலங்கரிக்காட்டினாலும் ஒண்ணுதான், மக்கள் வரதான் போறாங்க. ஆனா அலங்காரமோட இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஓ என்ன வரவேற்கிறாங்க, இவ்வளவு சிரமப்பட்டு என்ன அழைக்கிறாங்களே அப்படின்னு அந்த அழகு வந்து அவங்களுக்கு அந்த உணர்வை தருது. அது போலதான் மற்ற பொருள்களும் அது வந்து அவர்களுக்கு அவர்கள் அழைப்பது போல இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு ஆங்கிலத்துல ஒரு வார்ம் ஃபீலிங், அது கொடுக்குது.
ஒரு ப்ளீசிங்.
ஆமா, ஒரு ப்ளீசிங் ஃபீலிங் அவர்களுக்கு கொடுக்குது. அதனால அதுக்கு அதை தேர்ந்தெடுக்கிறாங்க.
இப்போ ஆப்பிளுடைய படைப்புகள், அவங்களுடைய கைபேசி ஆகட்டும், கணிப்பொறி ஆகட்டும், மற்ற பொருட்கள்ல வந்து இந்த ஒரு அழகுக்கு ஒரு தனி முக்கியத்துவம் கொடுத்தது போல நம்ம பார்க்கிறோம்.
அதுதான். ம்
இது வந்து அதனுடைய விலை பல மடங்கு அதிகமாக இருந்தாலும் கூட மக்கள் அதை வந்து தேர்ந்தெடுத்து வாங்குவதற்கு இந்த அழகும் கூட ஒரு காரணமாக இருக்கும்.
ம் கட்டாயம் அது வந்து அழகு ஒன்று, இன்னொன்று வந்து அந்த எளிமை. இது வந்து அவர்களுடைய வணிக அணுகுமுறை. அதாவது நீங்க மைக்ரோசாஃப்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட பெரும்பகுதியான வாடிக்கையாளர்கள் வந்து பெரிய பெரிய நிறுவனங்களை சார்ந்தவர்கள். அந்த நிறுவனத்துக்கு அது பொருந்துமா, அந்த நிறுவனத்திலிருந்து இருக்கின்ற ஊழியர்களுக்கு அதை பட்டுவாடா செய்யும் பொழுது அதற்கான வசதிகள் இதுக்கு இருக்கின்றனவா, அதை மேனேஜ் பண்றதுக்கான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு இருக்குதான்றதை பத்தி தான் அவங்களுக்கு அதிகமான சிந்தனை இருக்கும். ஆனா ஆப்பிள் வந்து தனிப்பட்ட நபர்களுக்கு நேரடியாக போய் சேர்கின்ற வகையில தான் அவங்களோட பொருள்களை வந்து வடிவமைக்கிறாங்க. அதனால அந்த அழகு தன்மை கூட்டும் பொழுது தனிநபர் பார்த்து அவர் எடுக்கிற முடிவு தான் முடிவு. மைக்ரோசாஃப்ட் தான் பெரும்பாலும் பெரிய பெரிய நிறுவனங்கள்ல அந்த ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃபீஸோ அல்லது ஐடி டிபார்ட்மெண்ட்டோ அவங்க எடுக்கிற முடிவு தான் முடிவு. அதனால இங்க யார் அவங்க வந்து டார்கெட் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் தனிநபர் முறையில அவங்களுக்கு டார்கெட் பண்ணும்பொழுது இதயத்தை தான் தொடுவாங்க. They would like to stroke the heart strings ஆங்கிலத்தில் சொல்லும்போது இதயத்தை தொடுற அளவுக்கு தான் செய்வாங்க. இதயத்தை தொடுவதே அழகு தான். அதனால அந்த மாதிரி தன்மைகளை அங்க பார்க்கலாம்.
அது அந்த பயன்பாட்டு எளிமை அப்படின்னு ஒன்று சொன்னீங்க. அந்த பயன்பாட்டு எளிமை, அந்த எளிமை தான் அதனுடைய அழகே அப்படின்றத இன்னும் பார்க்கலாம்.
உள்ளபடியே அது உண்மைதான். எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமைப்படுத்துறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அழகு கூடும். அழகு கூடுனா வடிவ அழகு நான் சொல்லல, பொருந்தும் அழகு வந்து கூடும். இந்த வேலையை வந்து இந்த 3 படிநிலைகளை என்னால் செய்ய முடிகிறது. இதுக்கு ஏன் 10 படிநிலை சொன்னா அதுவே ஒரு அழகு இல்லைங்களா? செய்து முடிச்சிட்ட பிறகு மற்ற அதனுடைய விளைவுகளை வந்து அனுபவிக்கிறதுக்கு அதிக நேரம் கிடைக்குது அவங்களுக்கு. அதைத்தான் பயன்பாட்டு எளிமைன்னு நான் சொல்றேன்.
இப்போ என்னுடைய இன்னொரு அடிப்படை கேள்வி என்னன்னா, நீங்க ஆப்பிள் இதுல அவங்க உருவாக்குற எழுத்துரு மற்ற படைப்புகள் எளிமையா இருக்கணும், மற்றவர்களுக்கு உடனே கவரணும்லாம் அவங்க பார்த்து செய்யறாங்க. அப்படிங்கும்போது இதை உருவாக்கி முதல்ல சில பேர்ட்ட பரிசோதனை எல்லாம் கொடுத்து அப்புறம் தான் அவங்க சந்தைக்கு கொண்டு வருவாங்க இல்லையா?
ஆமா
இப்போ கிட்டத்தட்ட இதே கண்ணோட்டத்தை தான் நீங்க சொல்ற மைக்ரோசாஃப்டோ மற்ற பெருநிறுவனங்களோ கூட இதே விதமான வழிமுறையை பின்பற்றக்கூடும். ஆனா இவர்களுடையது அவர் மற்றவர்களுடைய தனித்து தெரிகிறது இல்லையா?
ஆமா
அப்போ என்ன இதுல எங்க மிஸ் பண்றாங்க?
ஆமா. முதலாவது நான் தெளிவுபடுத்துறேன், நான் வந்து எந்த நிறுவனத்துக்கும் ஊழியர் கிடையாது. நான் வந்து தனிப்பட்ட வடிவமைப்பாளர். என்னோட பார்வையில வந்து அது வந்து அந்த அந்த நிறுவனத்தினுடைய பண்பாடு அப்படியே ஊறி போயிடுச்சு. தொடக்க காலத்திலிருந்தே அப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டை வந்து அவங்க கடைபிடிச்சிட்டு வராங்க. இந்த மாதிரி இந்த அழகுத்தன்மை இருக்கணும், அதற்காக சில தியாகங்களும் செய்வாங்க, சில இதை விட்டு கொடுக்கவும் நினைக்கிறாங்க. விரைவா வந்து சந்தைப்படுத்தணும் அப்படின்றத விட இது வந்து எல்லா பொருட்களை விட மேலோங்கி இருக்கணும், பயன்பாட்டிலையும் சரி அழகுலையும் சரி மேலோங்கி இருக்கணும்ன்றதை வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனாலவே அதனுடைய விலையும் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்குன்னு நம்ம நினைக்கலாம். இதுதான் என்னுடைய கருத்து.
இப்ப இந்த கணினி சார்ந்து இருக்கிறது தவிர மற்ற நிறைய பொருட்கள் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் அன்றாடம் வந்து.
ஆமா.
நம்ம இப்போ உடுத்துகிற உடையிலிருந்து ஆரம்பித்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாவற்றிலும் இந்த இதை நம்ம பார்க்கிறோம்.
ம் ம்
இதுல எல்லாவற்றிலும் இந்த அழகியல் சிந்தனை என்பதை அவர்கள் கொண்டு வருவது, நீங்க அது மாதிரி பார்க்கக்கூடிய பொருட்கள், பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல இந்த அழகியல் என்பது இதுக்கு ஒரு கூடுதல் மதிப்பை அதுக்கு ஏற்படுத்துதா, அல்லது எதுல எந்த இடத்துல அது இடைவெளி இருக்கு?
ம் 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 ஆமா ஆமா. அதான் என்னுடைய சிந்தனை என்னன்னு சொன்னா, அடிப்படைகள் தேவைகளை நிறைவு செய்த பிறகுதான் கூடுதல் தன்மைகளை தேடுவாங்க. முதல்ல சாப்பாடுக்கு வழி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் சுவையான உணவு கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறோம். உணவே இல்லாத இடத்துல போய் சுவையை தேட மாட்டோம், உணவை தான் தேடுவோம் இல்லைங்களா? அது போல அடிப்படை தேவைகள் நிறைவடைந்த பிறகு அதற்கு பிறகுதான் வந்து இந்த ஏஸ்டாட்டிக் வேல்யூஸ், அழகு நிலை, அழகு தன்மை போன்றவற்றை நம்ம நாடுவோம். ஒவ்வொரு சமூகத்திலும் இப்போ பெரிய கோயிலை வந்து இவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்கன்னு சொன்னா அதுக்கு அவங்களோட அடிப்படை தேவைகள் ஒரு அளவு நிறைவு பெற்றிருக்கலாம். அதனால கூடுதல் நேரம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி இது என்னுடைய இது. அது போலவே பல வளர்ந்த நாடுகளை நம்ம பார்த்தோம்னு சொன்னோம்னா அதனுடைய ஒவ்வொரு கடையிலுடைய வாசல், வீட்டில் இருக்கின்ற நுழைவாயில், இது எல்லாத்துலேயும் வந்து அழகு தன்மை இருக்கும். நமக்கு இருக்கும், இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனா அது தன்மைகள் வேறு, ஒவ்வொரு இடத்துக்கும் சூழலுக்கு சூழல் வேறுபட்டு இருக்கும்.
இப்ப இதே விஷயம் ஒருத்தர் தன்னை அலங்கரித்துக் கொள்வதிலும் கூட இருக்கலாம் இல்லையா?
இல்ல, கட்டாயம் இருக்கலாம். அவங்க அடிப்படை தேவைகள் நிறைவு செய்த பிறகுதான் இதெல்லாம் வரும்.
நிறைய ஆபரணங்கள் அணிந்து ஒரு அழகாக இருப்பதை விட மிகவும் எளிமையாக இதை ஒன்றிரண்டு வைத்து கூட அந்த அழகை இன்னும் மிகைப்படுத்தலாம்.
ஆமா, இதுல என்னன்னா இந்த அழகுன்றது வந்து அது beauty is the eye of the beholderன்னு சொல்லி ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கு. அது போல அந்த அழகுன்றது வந்து எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவரவருக்கு ஏற்றவாறு, அவரவர் கண்களுக்கு அவரவர் நெஞ்சுக்கு ஏற்றவாறு தான் அந்த அழகு எது அழகாக தோன்றும். இப்ப நான் வந்து ஒரு பொருளை ரொம்ப அதிகமா விரும்புறேன்னு சொன்னா அது எப்படி வந்தாலும் எனக்கு சிக்கல் இல்லை, அது அழகா இருக்க, அழகாத்தான் இருக்கும் எனக்கு. அதனால தனி ஒண்ணு சமூகம் அந்த அந்த குழுமத்துல இருக்க அழகுன்னு கருதுகின்ற ஒரு ஒன்று, அது வந்து ஒரு கொலெக்டிவ் திங்கிங். ஆனா தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தருடைய அழகு என்ற பார்வை வேறுபட்டு தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு பெண் வந்து ஒரு தங்க நகை அணிந்தால்தான் தனக்கு அழகு என்று நினைத்து அதற்காக நிறைய செலவு செய்து அப்படி போட்டுக்கொள்வதை விட, அதிலும் நிறைய நகைகள் அணிந்து இருப்பதை விட இன்னும் எளிமையாக ஒருத்தர் தன்னை அழகுபடுத்திக் கொள்வது எப்படி இருக்கும்?
ம் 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 இது அதான் சொல், இது வந்து அவங்க தானா வரணும், அகத்திலிருந்து வரணும். இதுதான் எனக்கு அழகு அப்படின்னு தோணுச்சுன்னு சொன்னா அதை போய் நம்ம திருத்துவது ரொம்ப கஷ்டம்.
சொல்லலாம், எடுத்து சொல்லலாம். ஆனா அவங்க உணர்ந்து தான் அதை செய்ய முடியும். இப்போ உங்களுக்கு வந்து தங்க நகை போடுறதை விட எளிமையான தோற்றம் அழகா இருக்கலாம். ஆனா சிலருக்கு வந்து தங்க நகை எளிமையான தோற்றத்தை விட அதிக நகைகளை போட்டு காண்பிப்பதுதான் அழகுன்னு அவங்களுக்கு தெரியும். இது சரி தப்புன்றது எதுலையுமே கிடையாது. நீங்க சொல்றது சரி, அவங்க சொல்றது தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க சொல்ல அவர்களுடைய கண்ணுக்கு அது அழகு, இவர்களுடைய கண்ணுக்கு இது அழகு அப்படின்னு நம்ம அப்படிதான் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? விவாதிக்கலாம், கலந்து பேசலாம், சிக்கல் இல்லை. ஆனா இல்லப்பா இதுதான் எனக்கு அழகா இருக்குன்னு தோணுச்சுன்னா அதுதான் அவங்களுக்கு அழகு. நம்ம எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது, மாற்றத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது. எளிமைதான் எனக்கு அழகுன்னு சொன்னா அதுதான் அவங்களுக்கு அழகு. இத்தனை ஆண்டுகால பல உலகத்தின பல பகுதிக்கு சென்றிருக்கேன், பல இடத்துல பார்த்துருக்கேன். இந்த அழகுன்றது வந்து ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு, இடத்துக்கு இடம், ஊருக்கு ஊர் வேறுபட்டிருக்கும். சில இடத்துல போய் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க சாப்பிட்டுட்டு உணவு நல்லா உணவு உண்டுட்டு ஏப்பம் விடலைன்னு சொன்னா அவங்க அவமதிக்கிறதா நினைக்கிறாங்க. அது அந்த நாட்டினுடைய பண்பாடு. ஏப்பம் விடுறதா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அழகு வந்து ஏப்பம் விடுறதுதான் அவங்களுக்கு பண்பாடு. சில ஊர்களில் வந்து அதை அவமதிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா why you so rude அப்படின்னு சொல்லி அது மாதிரிலாம் கேட்பாங்க. அதனால இடத்துக்கு இடம் மாறுபடும், ஆளுக்கு ஆள் மாறுபடும். ஒரே ஊர்ல இருந்தா கூட பலருடைய அந்த அழகியல் என்பது வந்து தனிப்பட்ட ஒரு பார்வை.
ஆனா இப்போ ஒரு ஒரு பிஸ்னஸ் மூவா நீங்க ஒரு ப்ராடக்ட் வெளில விடும்போது தனிப்பட்ட நபர்களுடைய விருப்பங்களை தாண்டி ஒட்டுமொத்த சந்தைக்கும் ஒரு பொருளை வெளியிடும் போது
அதை பார்க்கலாம். அது வந்து சில இது என்ன பண்ணலாம்னு சொன்னா, அந்த துறை அங்க வளரலைன்னு சொன்னா நமக்கு ஒரு ப்ளூ ஓஷன் இருக்கு, புதுமையா சிலவற்றை செய்ய முடியும். ஏற்கனவே அதை வந்து பார்த்து முடிச்சுட்டாங்கன்னு சொன்னா ஒரு புதுமையா கொண்டாடும் பொழுது ஏற்கனவே பார்த்ததோடு தான் ஒப்பிட்டு பார்ப்பாங்க. புதுசா எதுவும் செய்யும் பொழுது நம்ம சொல்றதுதான் அவங்க வந்து முதல் முதல்ல பாக்குறாங்க. அப்ப அதை அழகா செய்துட்டோம்னு சொன்னா அது ஒன்று நமக்கு போட்டியா வர்றவங்களுக்கும் சிரமப்படுவாங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய அந்த பார் அதனுடைய அடைவு நிலையை வந்து ரொம்ப உயர்த்தி வைத்திருக்கோம். அந்த மாதிரி உயரமான ஒரு நிலையில வைக்கும்போது போட்டிக்கு வர்றவங்களும் சிரமப்படுவாங்க. நமக்கு நிரந்தர ஒரு இடமும் இருக்கு. அதுக்காக அப்படியே உட்கார்ந்துருக்கவும் கூடாது, தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். அதனால இந்த அழகிலோடு சேர்ந்து பயன்பாட்டு தன்மையும் கூட இருந்துச்சுன்னு சொன்னா அதுதான் வந்து உயர்ந்த நிலை. அது வந்து நம்ம பெருக்கிக் கொண்டே போகலாம். பொதுவான ஒரு கோட்பாடு இருக்கு. அந்த எளிமைன்றதுல வந்து நம்ம எப்பவுமே தோல்வி காண மாட்டோம். அழகு ஆபரணங்கள் போடுறவங்க கூட சில சமயங்களில் எளிமையை விரும்புவாங்க. எளிமைன்றதுல வந்து எந்த தோல்வியும் கிடையாது. அதை விட கூட என்ன செய்யலாம், அது புஷிங் த என்வலப்னு சொல்றாங்களே, இன்னும் சற்று இன்னும் கொஞ்சம் எப்படி புஷ் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் எப்படி மேம்படுத்தலாம், இன்னும் எப்படி அவர்களை கவரலாம், அப்படிப்பட்ட சிந்தனைகள் இருக்குமே தவிர ஒரேடியா எல்லாத்தையும் போட்டு அள்ளி போட்டு இதுதான் அழகா இருக்குன்னு சொன்னோம்னு சொன்னா அது
இப்போ இன்னும் ரெண்டு கேள்வி. தமிழ் புத்தகங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இந்த புத்தகங்கள்ல இருக்க நீங்க உங்க அழகியல் நோக்கில் அந்த புத்தகங்களை எப்படி பார்க்குறீங்க?
அதுல நிறைய கூறுகள் இருக்கு. ஒரு நூல் போடுறதுல வந்து நிறைய கூறுகள் இருக்கு. அதனுடைய உள் பக்கத்துல ஒவ்வொரு பக்கத்தினுடைய வடிவமைப்பு, அதுல இலக்கணங்கள் இருக்கு இல்லையா? எந்த பக்கம் வந்து பக்க எண் எங்கிட்டு வரணும், புத்தகத்துடைய தலைப்பு எங்க வரணும், அந்த பகுதியோட தலைப்பு எங்க வரணும், இதெல்லாம் கூறுகள் இருக்கு. நான் பார்க்கறது வந்து அதுல வந்து வெளி இருக்கணும், நல்ல இடைவெளி இருக்கணும், சுத்தி நல்ல இடைவெளி இருக்கணும், அந்த எழுத்துக்களை வந்து சீரா இருக்கணும். இடம் பத்தாதனால அவங்க போட்டு அடைச்சி வச்சிருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, அது வந்து அழகுத்தன்மையை காட்டாது. போதிய வரைபடங்கள் இருக்கணும். அந்த அந்த பயன்படுத்தப்பட்ட எழுத்துருல வந்து அந்த அந்த எழுத்துக்களுக்கு இடையே இருக்கின்ற இடைவெளி, வரிகளுக்கு இடையே இருக்கின்ற இடைவெளி, அப்படியெல்லாம் கூறுகள் இருக்கு. இது ஒன்றும் புதுசு கிடையாது. இது வந்து இதை பற்றி பல பேர் எழுதியிருக்காங்க. அதுக்கு ஏற்றவாறு அது இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம பார்க்கும்போதே சொல்லலாம், இது ரொம்ப நல்லா அழகா வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ 100க்கு எத்தனை புத்தகங்கள் அல்லது 10க்கு எத்தனை புத்தகங்கள் தமிழ்ல அந்த மாதிரி இருக்கும்?
என்ன கேட்டீங்கன்னா ரொம்ப சிரமம் தான், சொல்றதுக்கு ரொம்ப சிரமம் தான். அதாவது குறைந்த விலையில் ஆட்சியர்னு நினைக்கிறாங்க. வடிவமைப்புக்கு செலவிடுறது வந்து ரொம்ப குறைவா இருக்கிறது. வடிவமைப்பு என்பது ஒரு கலை, அது ஒரு துறை. அதுக்கு வந்து சில வல்லுநர்கள் இருக்காங்க. அவர்களுடைய வேலையை நம்ம மதிக்க வேண்டும். மதிச்சு போற்றும் போதுதான் அந்த கலையையும் அந்த சிறப்புகளையும் நம்மளால பெற முடியும் இல்லைங்களா? இது என்ன புக்கு தானே, நானே போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லி நீங்களே போய் மைக்ரோசாஃப்ட் வேர்டில் எடுத்து அடிச்சு முடிச்சுட்டு அப்படின்னு பண்ணலாம் தான், புத்தகம் பண்ணலாம். ஆனா இந்த வடிவமைப்பையே வந்து ஒரு துறையா எடுத்து அதற்கே என்று அவங்க வந்து திறமை பெற்று வந்த வடிவமைப்பாளர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க பார்வை வேற தான் இருக்கும் இல்லைங்களா? எல்லாரோட அதான் சொல்றேன், அந்த அழகியல் என்பது அவர்களுக்கு வந்து அந்த அந்த கண்களுக்கு அந்த பயிற்சி இருக்கிறதுனால அவர்களால் அழகு பார்க்க முடியும், செப்பம் செய்ய முடியும். அப்படிப்பட்ட திறமைகளை வந்து நம்ம பெற்று, அதாவது வாங்கி கொள்வதோ பெற்றுக்கொள்வதோ அணுகுவதோ வந்து சிறப்பான ஒரு முறை.
இதே மாதிரி புத்தகங்கள் மாதிரியே தமிழில் நிறைய பார்க்கக்கூடிய அழைப்பிதழ்கள் இருப்பாருங்க, நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழ்கள்.
ஆமா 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 ஆமா
சில அழைப்பு பார்த்தீங்கன்னா கொச்ச கொச்சமாக நிறைய இருக்கும் பாருங்க.
ஆமா ஆமா
சிலது பார்த்தீங்கன்னா ரொம்ப சுருக்கமாக அப்படி நேரடியாக அப்படி இருக்கும்.
ஆமா ஆமா. இந்த பாருங்க, ஒண்ணு வந்து நிறைய சொல்றதுக்கு போட்டு அப்பி வச்சிருக்கிறது வந்து ஒன்று, சொல்ல வேண்டியதை மட்டும் சொல்லி நிறைய இடைவெளி கொடுக்கறது மற்றொன்று. இவ்வளோ இடம் இருக்குங்க, அத்தனை இவ்வளவுதான் எழுதி வைங்க அப்படின்னு. இப்போ சில சமயங்களை பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய அட்டை இருக்கும், அதுல வந்து ஒரு இதுல மட்டும் ஒரு குறி, அது ஒரு அழகு இருக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய இடத்துல ஒரு இதை கூப்பிடுறாங்க, ஒரு இங்க வந்து பாருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அது மாதிரி அதுக்குன்னு சில உளவியல் அணுகுமுறைகள் இருக்கு, வடிவமைப்பு அணுகுமுறைகள் இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த வடிவமைப்பாளருக்கு தெரியும். எல்லாருமே வடிவமைப்பாளர் ஆக முடியாது. அதனால அவர்களை அணுகி அது மாதிரி செய்யலாம்னு நினைக்கிறேன்.
இது ரொம்ப முக்கியமானது. அந்த அழகியலுக்காக கவனமும் தேவை, அதுக்காக கொஞ்சம் காசும் செலவிட வேண்டும்.
கட்டாயம் எதுவுமே, அதாவது எதுவுமே வந்து எல்லாமே இலவசமா கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பது மிக மிக தப்பு. இது வந்து கூட்டாக தான் நான் வரணும். நம்ம வந்து எல்லாரும் இப்போ எல்லார் கையிலும் கேமரா இருக்குன்றதுனால எல்லாருமே ஃபோட்டோகிராஃபர் ஆக முடியாது இல்லைங்களா? எல்லாரோட ஃபோன்லையும் வீடியோ எடுக்க முடியுன்றதுனால எல்லாமே வீடியோகிராஃபர் ஆக முடியாது. அதற்குன்னு சில திறமைகள் இருக்கு, அதற்கு பயிற்சிகள் இருக்கு. அதனால சில பேர் அதை பயின்று வராங்க. அவர்களை அணுகணும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சன்மானத்தை கொடுக்கணும். அந்த மாதிரி அதுல அவங்களுக்கு போட்டி இருக்கும், யார் சிறப்பாக செய்ய முடியுன்றதை பார்த்து அந்த மாதிரி செய்யணும்.
இதே மாதிரிதான் விளம்பரங்கள்லையும் கூட நம்ம பார்க்கக்கூடிய நிறைய விளம்பரங்கள்ல இப்படி அந்த எளிமையும் அழகும் இருந்தால் அது மற்றவருடைய பார்வையை அதிகம் ஈர்க்கும் அப்படிங்கிறதுக்கு நீங்க இது குறித்து ஒரு நல்ல அருமையான பார்வையை முன் வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, கட்டாயம். நன்றிங்க,
ரொம்ப நன்றி. மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம்.
மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
நன்றிங்க.
வாழ்க.